முல்லைப் பெரியாறில் கேரளா புதிய அணை கட்டுவது தொடர்பாக நடக்கவிருந்த மத்திய அரசின் ஆலோசனைக் கூட்டம் ரத்து. தேர்தல் முடிவுகள் வெளியான பின்பு கூட்டம் நடைபெறும் என தகவல். டெல்லியில் நடைபெறும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜூன் ஒன்றில் டெல்லி செல்வார் என்றும் தகவல். டெல்லியில் வரும் ஒன்றாம் தேதி நடக்கும் இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆலோசனையில் பங்கேற்க மாட்டேன் என மம்தா அறிவிப்பு. புயல் மீட்பு பணிகளுக்கே முன்னுரிமை அளிப்பேன் என்றும் விளக்கம். வரும் முப்பதாம் தேதி கன்னியாகுமரிக்கு வருகை தருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. விவேகானந்தர் பாறையில் இரண்டு நாட்கள் தியானம் செய்ய திட்டம். இந்தியா கூட்டணி ஜூன் நான்காம் தேதி ஆட்சி அமைத்தவுடன் ஜூலை ஐந்தாம் தேதி முதல் ஏழை குடும்பங்களுக்கு மாதாந்திர உதவித்தொகை என ராகுல் வாக்குறுதி.
पांच जून इंडिया की सरकार आएगी, चार सौ रुपए मिलेगा।
மேடை லேசாக ஆட்டம் கண்டதால் பரபரப்பு. ஜெயலலிதா தீவிர இந்துத்துவா தலைவர் என அண்ணாமலை மீண்டும் திட்டவட்டம். அதிமுக தலைவர்கள் தன்னுடன் விவாதிக்க வரலாம் என்றும் அழைப்பு. புதுக்கோட்டையில் ஃபாதிரியார் வீட்டின் பூட்டை உடைத்து எண்பது சவரன் நகை கொள்ளை. மருத்துவ சிகிச்சைக்காக வெளியூர் சென்றிருந்த போது கொள்ளையர்கள் கைவரிசை. மீண்டும் அதிகரிக்கும் கோடை வெப்பத்தால் தமிழ்நாட்டின் ஒன்பது இடங்களில் சதமடித்த வெயில். அதிகபட்சமாக சென்னையில் நூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவு. கிராம நிர்வாக அலுவலர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கான குரூப் போர் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வெளியீடு. விண்ணப்ப எண், பிறந்த தேதி ஆகியவற்றை உள்ளீடு செய்து இணையத்தில் பதிவிறக்கம் செய்யலாம். சபரிமலை ஐயப்பன் கோயில் செல்லும் பக்தர்களுக்கு காப்பீடு. முன்பதிவு செய்யும் போது பத்து ரூபாய் செலுத்தினால் போதும் என அறிவிப்பு. திண்டுக்கல் ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள உள்ளாட்சி நிதி தணிக்கை துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு துறையினர் சோதனை. இரண்டு லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்து விசாரணை. அரசியல் கட்சி தொடங்கிய பின் முதல் முறையாக பெற்றோரை சந்தித்தார் நடிகர் விஜய். புகைப்படத்தை வெளியிட்டு மகிழ்ச்சியை பகிர்ந்தார் எஸ் ஏ சந்திரசேகர்.
சென்னை காளிகாம்பாள் கோயில் பூசாரி கார்த்திக் முனுசாமி கைது. பெண்ணுக்கு பாலியல் தொல்லை தந்த புகாரில் விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் போலீசார் நடவடிக்கை. டெல்லியிலிருந்து வாரணாசி செல்லும் இண்டிகோ விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். விமானத்தை தனியிடத்திற்கு கொண்டு சென்று சோதனை செய்த வெடிகுண்டு நிபுணர்கள். பாலியல் புகார் தொடர்பான விசாரணைக்கு வரும் முப்பத்தொன்றாம் தேதி ஆஜராகிறார் தேவகவுடா பேரன் பிரஜ்வல் ரேவண்ணா. கர்நாடக மக்கள் மற்றும் தனது குடும்பத்தினரிடம் மன்னிப்பு கேட்டு உருக்கமான வீடியோவை வெளியிட்டார். உலக பட்டினி நாளையொட்டி விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தமிழகத்தில் உள்ள இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் செந்தில் ராஜாவிடம் கேட்கலாம். செந்தில் ராஜா, இந்த அன்னதான நிகழ்வுக்கான ஏற்பாடுகளாக என்னென்னலாம் செய்யப்பட்டிருக்கு, விவரங்கள்?
ஜெனிஃபர், ஒவ்வொரு வருடமும் மே இருபத்தி எட்டாம் தேதி உலக பட்னி தினம் வந்து கடைபிடிக்கப்படுகிறது. உலகம் முழுவதும் இந்த இது கடைபிடிக்கப்படுகிறது. குறிப்பாக பட்டினியில் யாரும் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி இந்த தினத்தை வந்து உருவாக்கி அதை கடைபிடித்து வருகின்றனர். இதை வந்து முன்னிலைப்படுத்தி விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து செயல்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக நடிகர் விஜய் தன்னுடைய அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். குறிப்பாக ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு, அதாவது தேர்தல் முடிவு வெளியான பிறகு தன்னுடைய கட்சி பணிகளை விரைவுபடுத்துவதற்கு, கட்டமைப்பை வந்து வேகப்படுத்துவதற்கான பல்வேறு விஷயங்களை வந்து செய்ய கூறி அதனுடைய செயலாளர் ஆனந்திற்கு அறிவுறுத்தியிருக்கிறார். அதற்கான பணிகள் ஒரு புறம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் இது போன்ற நிகழ்வுகளும் தற்போது அவர் உத்தரவிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த உலக பட்னி தினத்தை முன்னிட்டு பல்வேறு இடங்களில், அதாவது இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் விளிம்பு நிலை மக்கள் வாழக்கூடிய வசிக்கக்கூடிய பகுதிகளில் இந்த உணவு வழங்கும் நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று கூறியிருந்தார். அது அந்த பகுதிக்கு ஏற்ற வகையில் ஒரு கலவை சாதமாக இருக்கலாம், வெள்ளை சாதம், அதாவது சாம்பாருடன் கூடிய வெள்ளை சாதமாக இருக்கலாம், அது போன்ற நிகழ்வுகளை உணவுகளை தயார் செய்து விளிம்பு நிலை மக்களுக்கு வந்து வழங்க வேண்டும். குறிப்பாக ஆதரவற்றவர்கள், சாலை ஓரம் வசிக்கும் மக்கள் மற்றும் ஏழை மக்கள், பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த உணவுகளை வழங்க வேண்டும். இதை ஒரு முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் தான் இன்று இந்த நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஒரு பெயரளவில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு பதிலாக மக்களுக்கு உதவி பெற வகையில் இதை வந்து கவனம் ஈர்க்கும் வகையில் செய்ய வேண்டும், ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் செய்ய வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தியிருந்தார். குறிப்பாக தமிழகத்தில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் குறைந்தபட்சமாக மூன்று லட்சம் மக்களுக்காவது இந்த உணவு வழங்க வேண்டும், தன்னுடைய கட்சியின் சார்பில் உணவு வழங்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் தான் வந்து இந்த உணவு வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. சில இடங்களில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு பந்தல் அமைத்து ஒரே இடத்தில் வந்து வழங்கி வருகிறார்கள். இன்னும் சில இடங்களில் ஒரு வாகனம் மூலமாக எடுத்து சென்று விளிம்பு நக நிலை மக்களுக்கு, அதாவது விளிம்பு நிலையில் வாழக்கூடிய வசிக்கக்கூடிய மக்களுக்கு வழங்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. ஜெனிஃபர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செந்தில் ராஜா. சேலம் சந்தைகளுக்கு மாம்பழங்களின் வரத்து இந்த ஆண்டு குறைவாகவே உள்ளன. அதனால் கடந்த ஆண்டை விட விலை சற்று அதிகரித்துள்ளன. கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் கோகுல். கோகுல், இந்த ஆண்டு வரத்து குறைவாக இருப்பதற்கான காரணங்களாக என்னென்ன சொல்லப்படுது? விவரங்கள்.
சேலம் மார்க்கெட்டுக்கு பொறுத்தவரை குறிப்பாக தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களிலிருந்து அதிக அளவில் மாம்பழம் வருவது வழக்கம். அதே போல சேலம் மாவட்டத்திலும் நங்கவள்ளி, சங்க சங்ககிரி, வாழப்பாடி, அயோத்தியாப்பட்டணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் வந்து மாம்பழம் விவசாயம் செய்யப்படுகிறது. இங்கு இருந்து மாம்பழங்கள் வந்து சேலம் மார்க்கெட்டிற்கு வருவது வழக்கம். இந்த ஆண்டு குறிப்பாக உரிய நேரத்தில் மழை பெய்யாத காரணத்தினால் வந்து மாம்பழம் வந்து வரத்து மிகவும் குறைந்திருக்கிறது, விளைச்சல் இல்லாமல் இருக்கிறது. இந்த நிலையில் வந்து மார்க்கெட்டிற்கு வரக்கூடிய மாம்பழங்களினுடைய வரத்தும் ரொம்பவும் குறைந்திருக்கிறது. குறிப்பாக கடந்த ஆண்டுகளில் நாளொன்றுக்கு நாற்பது டன் முதல் ஐம்பது டன் வரை வந்து கொண்டிருந்த மாம்பழம் இந்த ஆண்டு பத்து டன்னுக்கும் குறைவாகவே வந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கிறார்கள். இது குறித்து நாம் மேலும் மாம்பழ வியாபாரியிடம் நம்ம பேசலாம். இந்த மாம்பழம் வழக்கமாக இப்போ என்ன எதன் எதனால் இந்த மழை வெயில் மட்டும்தான் காரணமா, வேற எதனால குறைஞ்சிருக்கு?
இந்த ரெண்டு தான் காரணம் சார். மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழம் வரத்து குறைவறதுக்கு காரணம் கிளைமேட் கண்டிஷன் கரெக்டான நேரத்தில் கரெக்டான நமக்கு செட் ஆகாதது தான் இந்த மாம்பழ விளைச்சல் குறைவதற்கு காரணம்.
விலை வந்து இதனால் அதிகரிச்சிருக்கா?
ஆமாம், போன வருஷம் வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு விற்ற பழங்கள் இந்த வருஷம் நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விலை உயர்ந்திருக்கு. நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் இந்த வருஷம் விலை உயர்ந்ததாக இருக்குது.
எல்லா வகையான மாம்பழமும் வருதா? எந்த
மாம்பழங்கள் எல்லா வகையான மாம்பழங்களும் வருது, ஆனால் குறைவான அளவே வருது. ஒரு பத்து சதவீதம் தான் இந்த வருஷம் விளைச்சலே. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து சதவீதம் மட்டும் தான் விளைச்சல் இருக்குது. அதனால் குறைந்த அளவே தான் மாம்பழங்கள் வருது.
இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி வந்து மழை பெஞ்சிருக்கு. இந்த மழையினால வந்து மாம்பழங்கள் ஏதாவது வரத்து அதிகமாக இருக்கா?
இல்லை, இது மழையினால எங்களுக்கு வந்து பிரயோஜனம் கிடையாது. மரங்கள் காப்பாற்றிக்கலாம், அவ்வளோதான். அந்த இதுதான் தவிர வெயில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அவ்வளோதான் தவிர இதனால வந்து மாம்பழ விளைச்சல் எந்த மாற்றமும் இப்போ பெய்கிற மழையினால எங்களுக்கு எந்த யூஸும் கிடையாது.
மாம்பழ சீசன் வந்து வழக்கமாக தொடங்குற காலத்தை விட இந்த லேட்டாக தொடங்கி இருக்கிறதா சொல்றாங்க.
ஆமாம், இல்லை, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஜென்ரலாக வந்து மாம்பழ சீசன் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சு தொடங்கும்.
அதனால நீடிக்க வாய்ப்பு இருக்கா?
ஜூலை ஜூலை மாதம் எண்டு வரை, சாரி ஜூன் மாதம் எண்டு வரைக்கும் வரும். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் தொடங்கினதே ஏப்ரல் பதினைந்துக்கு மேலே தான் சீசன் தொடங்குனுச்சு. முடிகிறது வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக முடிஞ்சு ஜூன் பதினஞ்சுக்குள்ளார சீசன் முடிஞ்சிடும். அதாவது முக்கியமான ஜாதி ரகங்கள்லாம் வரத்து வந்து குறைஞ்சிரும்.
இப்போ குறிப்பாக மாம்பழம் வந்து விலையும் வந்து அதிகமாக இருக்கிறதா சொல்றாங்க. வியாபாரம் எந்த அளவுக்கு இருக்கு?
இல்லை, டிமாண்டாக தான் இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் மாம்பழம் கிடைக்கல, டிமாண்டாக தான் போகுது. நல்லபடியாக வியாபாரம்லாம் நல்லா தான் இருக்குது. விவசாயிகளுக்கு தான் இந்த வருஷம் பெரும் பாதிப்பு.
இங்கே மாம்பழ விவசாயி வந்து நம்ம பேசுனதை கேட்டோம். குறிப்பா ஆஹ், மாம்பழ விலையும் வந்து கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து ஒரு ஐம்பது சதவீதம் அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கு. சுமார் நூறு ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஒரு கிலோ மாம்பழம் நூத்தி ஐம்பது ரூபாயா ஆஹ், அதிகரிச்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இந்த ஆண்டு வந்து மிகவும் காலதாமதமா தொடங்கின இந்த மாம்பழ சீசன் வந்து விரைவில் வந்து முடிவுக்கு வந்துரும், அந்த அளவுக்கு தான் ஆஹ், மாம்பழ விவசாயம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் தெரிவிக்கிறாங்க.